தமிழகத்தில் பள்ளிகள் இன்று திறப்பு. காலாண்டு விடுமுறையை தொடர்ந்து தமிழகத்தில் இன்று அனைத்து பள்ளிகளும் திறக்கப்படுகின்றன. இதையொட்டி தேவையான முன்னேற்பாடுகளை செய்ய பள்ளிக் கல்வித்துறை அறிவுறுத்தி இருந்தது. முதலில் 5 நாள்கள் மட்டுமே விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் விடைத்தாள் திருத்தம், மதிப்பெண் பட்டியல் உள்ளிட்ட காரணங்களால் செப்.28 முதல் நேற்று வரை 9 நாள்களாக விடுமுறை நீட்டிக்கப்பட்டது. கலைஞர் நூற்றாண்டு பூங்கா இன்று திறப்பு. சென்னையில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு பூங்காவை முதல்வர் ஸ்டாலின் இன்று மாலை திறந்து வைக்கிறார். 46 கோடி ரூபாய் செலவில் 6.09 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள இந்த பூங்காவிற்கு கடந்த பிப்ரவரி மாதம் முதல்வர் அடிக்கல் நாட்டினார். இதில் உயர்தர தோட்டக்கலை அருங்காட்சியகம், 500 மீட்டர் நீளமுடைய ஜிப்லைன், பனிமூட்ட பாதை, காய்கறி தோட்டம் உள்ளிட்ட பல அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. திமுக அரசே முழு பொறுப்பு. மெரினாவில் நடந்த விமான வான் சாகச நிகழ்ச்சியின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 5 பேர் உயிரிழந்தனர். இதுகுறித்து அண்ணாமலை, முதல்வர் தனது சுய விளம்பரங்களுக்காக மேற்கொள்ளும் ஏற்பாடுகளை கூட பல லட்சம் மக்கள் கூடும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யவில்லை என்பது அவரது நிர்வாகத்தின் முழுமையான தோல்வியை காட்டுகிறது. இதற்கு திமுக அரசே முழு பொறுப்பு. பொதுமக்களுக்கு நிச்சயம் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்றார். திமுக அரசை விமர்சித்த விசிக, திமுக அரசின் கவனக்குறைவால் வான்படை சாகச நிகழ்வு சாதனையாக மாறாமல் வேதனையாக மாறிவிட்டதாக விசிகவின் ஆதவ் அர்ஜுனா விமர்சித்துள்ளார். அரசு இனிவரும் காலங்களிலாவது இதுபோன்ற நிகழ்வுகளில் விழிப்புடன் இருக்க வேண்டும். தன்னலன் பேணாது மக்கள் நலனை பெரிதாக பேணும் அரசே மக்களுக்கான அரசு எனக் கூறிய அவர், அரசின் மூத்த நிர்வாகத்தினர் வான்படை சாகச நிகழ்வை காணும் ஆர்வத்தில் மட்டுமே இருந்ததாக குற்றம் சாட்டினார். 5 ரூபாய் கோடியை எரிக்க போலீசார் திட்டம். கர்நாடகாவில் 5 கோடி ரூபாய் பழைய நோட்டுகளை எரிக்க பெங்களூரு போலீசார் திட்டமிட்டுள்ளனர். பல்வேறு வழக்குகளில் சுமார் 5 கோடி ரூபாய் பணத்தை போலீசார் பறிமுதல் செய்து வைத்திருந்தனர். இவை பழைய 500 ரூபாய், 1000 ரூபாய் நோட்டுகளாகும். இந்த பழைய நோட்டுகளை மாற்றிக் கொள்வதற்கான கால அவகாசம் நிறைவடைந்த நிலையில் இவை தற்போது வெறும் காகிதமாகி விட்டன. இந்நிலையில் இவற்றை எரிக்க நீதிமன்ற அனுமதி கோரியுள்ளது.